வணக்கம். தமிழகமெங்கும் கல்வியிலும் வீரத்திலும் உழைப்பிலையும் அறிவிலும் கலையிலும் சிறந்து விளங்கிய என் தமிழன் நடிகர் மேல் மோகம் கொண்டு உயிரிழக்கின்றான் என்றால் வெட்கப்பட வேண்டிய விஷயம். உண்மையை சொல்ல போனா இந்தியாவிலேயே தமிழர்கள் மாதிரி இப்படி முட்டாள்தனமா இருக்கிறவங்க யாரும் இல்லை. தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு திறமைகள் இருக்கு, நடிகர், நல்ல நடிகர், ரசிங்க, ரசிக்கிறதோட விட்டுடுங்க. உயிரை கொடுக்கிற அளவுக்கு என்ன அவர் பண்ணிட்டாரு? தாய்நாட்டுக்காக என்ன தியாகம் பண்ணினாரு? எனக்கு புரியல. நான் கேள்விப்பட்டிருக்கேன், அயல் நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அரசியல்ல நிக்கணும்னா ஐந்து வருடம் இராணுவத்தில் பணிபுரிந்துட்டு வரணும்னு ஒரு சட்டம் இருக்காம். அந்த மாதிரி நம்ம தமிழகத்துல இருந்தா இருக்கிற எல்லா அரசியல்வாதியும் ஜீரோவா தான் இருப்பாங்க. இத புரியாத மக்கள் படிச்ச முட்டாளா இருக்காங்க போது அப்படி நெஞ்சமெல்லாம் பதறுது. எத்தனை குழந்தைகள், எத்தனை இளம் வயது பெண்கள் உடல் நசுங்கி சாவறாங்கன்னா என்ன பைத்திய. அவருக்கும் கண்ணு மூக்கு கையெல்லாம் நம்மள மாதிரி தானே இருக்கு. அவர் வசதிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உடல் முகம் மெருகேறி இருக்கும், அவ்வளவுதான். இதுக்காக இவ்வளவு பைத்தியக்காரத்தனமா போய் உயிரிழந்திருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது எங்களை போல் தாய்மார்கள் எல்லாம் நாங்க ரொம்ப வேதனைப்படுறோம். ஒரு பகுத்தறிவு உள்ள ஒரு மக்கள் வாழுகின்ற இந்த தமிழகத்தில் நடிகர் மேல் இவ்வளவு மோகமா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கு. இப்போ தவெக தலைவர் அவர்களுக்கு என்ன குறை? புகழ், ஒரு நடிகரா எல்லாருக்கும் தெரியும். பணம் அளவே கிடையாது, எல்லாம் நம்மளுடைய பணம். நம்ம இங்க நேரத்தை காலத்தை உழைப்பை எல்லாம் வீண் பண்ணி கொண்டு போய் கொட்டுறோம். அவங்க பணம் அவங்க நம்ம நாம வந்து முன்னேறது கிடையாது, அது வேற. ஆனா இருக்கட்டும், நடிப்புங்கிறது ஒரு கலை, ரசிக்கிறதோட இருக்கணும், ரசனையோட அதோட விட்டுடணும். இவரை விட திறமையான எத்தனையோ நடிகர் எல்லாம் வெளியில தெரியாது. எத்தனையோ மனிதர்கள், திறமை உள்ள மனிதர்கள்லாம் ஒரு ஸ்டார் வேணும்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அவருக்கு ஸ்டார் இருக்கு, வந்துட்டாரு, வாழட்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, ஏன் அவர் வந்து அரசியலுக்கு வராரு? பணம் இல்லையா, புகழ் இல்லையா, பேர் இல்லையா? எல்லாம் இருக்கு. ஆனா மூணு தலைக்கட்டுக்கு மேல தவெக தலைவர் விஜய் அப்படி அப்படி விஜய் அப்படின்னா யாருன்னு தெரியாம போயிடும். ஓகேங்களா? ஆனா அரசியல்ல வந்தா இன்னும் சரித்திரத்துல பேர் வாங்கலாம் இல்ல. இப்போ கக்கன், காமராஜர், காந்தி, நேரு பாடப்புத்தகத்துல இருக்காங்க. அவங்களுக்கு அந்த அந்த புகழ் பத்தல. மக்களே உங்களுக்கு சேவை செய்யவோ உங்களுக்கு மக்களுக்காக பாடுபடவோ வரல.
அதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க? எல்லாரும் வர்றது அவங்க அவங்க அதாவது சரித்திரத்துல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிதான் வந்து சினி சினிமாவோட பேர் எடுக்காததான் இங்க எடுக்க போறாங்க. இதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்கன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்க உழைச்சாதான் உங்களுக்கு சாப்பாடு, நீங்க கஷ்டப்பட்டாதான் உங்களுக்கு சாப்பாடு. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து முன்னாடி யாரும் நிக்க போறது கிடையாது. எல்லாம் ஒரு ரசனையா பாருங்க, ரசிங்க, பொழுதுபோக்கா பாருங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய குடும்பம், வேலையை இதை பாருங்க. ஆஹ் வருத்தமா இருக்கு. இப்படியெல்லாம் நம்ம தமிழக மக்கள், நம்ம தமிழக தமிழ்நாட்டுல இருக்கிற குழந்தைங்க, பெண்கள்லாம் இப்படி சம்பந்தமே இல்லாம ஒரு மனுஷனுக்காக போய் பார்த்து உயிரை விட்டுருக்காங்க அப்படின்னா, ஆஹ் எங்களை போல் ஆஹ் தாய்மார்கள்லாம் வெட்கப்பட்டு அழுகுறோம், நாங்க வேதனைப்பட்டு அழுகுறோம். தயவு செஞ்சு இனியும் இந்த நடிகர்கள் பின்னாடி போயிட்டு பால் அபிஷேகம் பண்றது, தீ குளிக்கிறது, எதுக்கு இவ்வளவு? உங்களை பெத்து கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குனாங்களே, அவங்களுக்காக அதை செய்வீங்களா? செய்ய மாட்டீங்க. ஆயிரத்தி எட்டு குறை சொல்லிட்டு போயிடுவீங்க. தயவு செஞ்சு இனியும் இனி வருங்கால சந்ததிகளும் நடிகர் மேல் இருக்கிற மோகத்தை குறைச்சு ஒரு உடன்பிறப்புகள், தன்னை ஈன்றெடுத்த தாய் தந்தைகள் மேல் அன்பு பாசம், அந்த பாசத்தை இவங்களுக்கு செலுத்துங்க. அதுதான் வந்து உங்க உங்க வாழ்க்கையை வந்து இன்னும் மேலும் உயர்ந்து கொண்டு போகும் அப்படிங்கிறத நான் ரொம்ப ரொம்ப மனவேதனையோட அந்த பதிவை பதிவிடுறேன். ஜெய்ஹிந்த்.